வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆகாஷ் பேசுகிறேன். என்னோடய போன விலாகில் துபாயிலேருந்து எரவன் ஏர்போர்ட் போய் எரவன் ஏர்போர்ட்லேருந்து ஹோட்டல் ரீச் ஆன விலாக் தான் பார்த்துருப்பீங்க. இனி இந்த விலாகில் எரவன் டே 1 ஆக்டிவிட்டீஸ் எல்லோரும் பார்க்க போகிறீங்க. So welcome to my vlog 2 in Armenia Yerevan. Day 1 ஒரு சில்லான கிளைமேட்டில் ஹோட்டலில் கான்டினென்டல் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சிச்சு சிட்டி டூருக்கு கிளம்பியாச்சு. டே 1 ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சகத்சோருங்கிற ஒரு பிளேஸ். அதாவது எரவன் சிட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 60+ கிலோமீட்டர்ஸில் 1 ஹவர் டிஸ்டன்ஸில் இருக்கிற சகத்சோருங்கிற பிளேஸுக்கு தான் போகிறோம். அருமையான மவுண்டெயின் பேக்ட்ராப்பில் அமைஞ்சிருக்க இந்த சகத்சோருங்கிற பிளேஸு ஸ்னோ ஆக்டிவிட்டீஸ்க்கான பயங்கரமான ஃபேமஸான பிளேஸ் இந்த எரவனில். அதாவது mountain cable car, ziplining, quad bike, அப்படி பல பல ஸ்னோ ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கான ஒரே ஏரியா இந்த சகத்ஸ்கோருங்கிற ஏரியா தான். அதே மாதிரி ஒரு மோஸ்ட்டு வைப்ரண்ட்டான சீனிக்கான ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் தான் இந்த சகத்சோர். ஏகப்பட்ட டூரிஸ்ட் இந்த சகத்ஸ்கோருங்கிற பிளேஸுக்கு வராங்க. அதாவது அர்மேனியா வந்தால் இந்த பிளேஸுக்கு வராத டூரிஸ்டே கிடையாது. கிட்டத்தட்ட நம்ம இந்த சகத்ஸ்கோர் போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோ, அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு ரோடு, பியூட்டிஃபுல்லான ஒரு கிளைமேட்டு, அமேசிங் ஒரு டிரைவ், டிராஃபிக் ஃப்ரீ டிரைவ் கூட.
எல்லாம் சன்ரைஸே பார்த்திங்கன்னா அரௌண்ட் 10 o'clock தான் ஆகுது. அப்படியே அந்த சன்ரைஸை பார்த்துட்டு சகத்ஸ்கோர் வந்து ரீச் ஆகிட்டோம்.
சகத்ஸ்கோரில் நம்ம பண்ண ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா மவுண்டைன் கேபிள் ரைடு. அருமையான ஒரு ரைடு. இப்போ நாங்கள் கேபிள் ஏறி போகிறதா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
போகிற வழியில் ஒரு அருமையான 360 டிகிரி வியூ. அந்த வியூவில் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா குறை பன்னிகளோட ஷெட்டெல்லாம் இருக்குது. உங்களுக்கு தான் தெரியுமே, இங்கே போருக்கு பயங்கரமாக ஃபேமஸ். சீனிக் பிளேசஸ் எல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே 11-1 மேலே போயிட்டுருக்கோம். 11-1 போகும்போதே பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர சைலண்ட்டான பிளேஸு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஸ்கீயிங் பண்ணுறக்காக மேலே போயிட்டுருக்காங்க. மேலேருந்து அப்படியே ஸ்கீயிங் பண்ணி கீழே வந்துடுவாங்க. ஸ்கீயிங்க்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் தூக்கிட்டு இந்த கேபிள் காரில் மேலே போய் இறங்கி அங்கேருந்து ஸ்கீயிங் பண்ணி கீழே வந்துடுவாங்க.
ஆல்மோஸ்ட் 11:01 முடிய போகுது. 11:01லேயே பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிச்சு. 11:01ல் கேபிள் காரில் இறங்கி அங்கே இருக்க ஸ்னோ எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸ்னோ ஏரியாவில் நிறையா கப்புள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து 11:02 போகலான்னு பார்த்தா பயங்கரமான குளிர். ஸோ அதை நம்மளால் டேக்கிள் பண்ண முடியாதுன்ட்டு நம்ம திருப்பி கீழே இறங்கிட்டோம். ரோட்டில் ஃபஸ்ட்டு ஆக்டிவிட்டிலாம் முடிஞ்சு நம்ம டே 1ல் இருக்க செகண்ட் பிளேஸுக்கு போயிட்டுருக்கோம். அதாவது செகண்ட் பிளேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா லேக் 7. இந்த லேக் 7 பார்த்தீங்கன்னா one of the largest fresh water lake in the world. அப்படியே வாட்டர் பார்த்தீங்கன்னா செம்மையாக ப்ளூ கலர் கடல் மாதிரி இருக்கும்.
கோல்ட் கிளைமேட்டில் ஒரு ஹாட் சாக்லேட் காஃபி குடித்து எங்களை நாங்களே வார்ம் பண்ணிட்டுருந்தோம்.
இன்றைக்கி என்னமோ தெரில, இந்த பிளேஸில் பயங்கரமான க்ரௌட்லாம் கிடையாது, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம்.
கொஞ்ச நேரம் இங்கேருந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு அப்படியே எங்களோட நெக்ஸ்ட் பிளேஸான செவனவன் மொனஸ்ட்ரிக்கு கிளம்பிட்டோம்.
செவனவாங் மொனாஸ்ட்ரி பார்த்திங்கன்னா லேக் செவனில் அமைஞ்சிருக்க ஒரு மொனாஸ்ட்ரி. இந்த மொனாஸ்ட்ரி பில்ட் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா 9th செஞ்சுரியில் பில்ட் பண்ணியிருக்க ஒரு மொனாஸ்ட்ரி கூட. ஸோ அந்த மொனாஸ்ட்ரிக்குள்ளே போய் கேண்டில்லாம் ஏற்றி நல்லா ப்ரே பண்ணிட்டோம். பயங்கர சைலண்ட்டான ஒரு பிளேஸு, அப்படியே ஒரு சீனிக்கான பிளேசஸும் கூட. ஸ்டெப்பு ஏறி இறங்கி தான் இந்த மொனாஸ்ட்ரிக்கு போனோம். ஸ்டெப்பு ஏறி இறங்கவே பயங்கர டயர்டாயிருச்சு.
மொனாஸ்ட்ரியில் ப்ரே பண்ணிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து அப்படியே லேக் செவனுக்கு கிளம்பி வந்துட்டோம். New climate, mountain cable car, long distance வாக்குன்னு டே 1 பயங்கர டயர்ட் ஆயிடுச்சு. எப்படியோ ஹோட்டல் போய் சேர்ந்தா போதுன்னு இருந்துச்சு. ஒரு வழியாக ஹோட்டலும் வந்து சேர்ந்துட்டோம். எங்களோட டே 1 vlog பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம்.
இனி டே 2 vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். எங்கள் சேனல் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போது பபாய்.